பயப்பட வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு அது ஓரளவுக்கு சாதகமாக தான் இந்த ஆண்டு இருக்குது. ஏன்னா இப்போ ஏற்கனவே எல்லா கஷ்டமும் இருபத்தி நாலு கஷ்டப்பட்டீங்க. அதனால் வந்து இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பை தர மாட்டார். நீங்கள் சமாளிக்கிற அளவு, எப்படி உங்களுக்கு சமாளிக்க முடியாத அளவுக்கு போன வருஷம் இருந்த அந்த கஷ்டங்கள் இந்த ஆண்டு நீங்கள் சமாளிக்க முடிகிற அளவுக்கு கொடுப்பார் கஷ்டம். அதனால் வந்து அது ஒரு சந்தோஷமான விஷயந்தான், கஷ்டப்பட வேண்டியதில்லை. பார்ட்னர்ஷிப்லாம் சரி, தனியாக சரி, தொழில் ஆரம்பிக்கணும் என்ன இருக்குலேருந்து சிம்மராசியாளுங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா நீங்கள் கூடுமான வரையில பார்ட்னர்ஷிப்பை விரும்ப மாட்டீங்க. தனியாக சிங்கிளாக சிங்கம் போல் சிங்கிளாக நின்று ஜெயிச்சு போராடணும்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. அதனால் நீங்கள் சொந்தமாக செய்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். சிம்மராசி நேயர்கள் எதிலையுமே துணிச்சலாக செயல்படுபவர்கள் நீங்கள். அதனால் நீங்கள் எதையுமே துணிச்சலாக தைரியமாக இறங்கி வேலை செய்யுங்க. உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. கடினமாக உழைக்கிறீங்க நீங்கள், உங்களால் வந்து இந்த அஷ்டம சனியிலிருந்து எந்த பாதிப்பும் வராது. கூடுமான வரையில் ஆஞ்சநேயர் வழிபட்டாலே போதும் உங்களுக்கு. குரு வாழ்க, குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆண்டு பலன் வரிசையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்கள் மேசராசி முதல் மீனராசி வரையில் எவ்வாறு இருப்போம் என்பதை வாருங்கள் பார்ப்போம். வாருங்கள் சிம்மராசி நேயர்களே, விரிவாக பார்ப்போம். சிம்மராசி நேயர்கள் பொதுவாக அனைத்து விஷயத்திலும் கிங் மேக்கராக இருக்கும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சரியாக போகவில்லையே, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டுமே, எதுவும் நடக்கலையே அப்படின்னு வேதனைப்பட்டிருந்த நீங்கள் அதுலேருந்து விடுபட்டு இந்த ஆண்டு கொஞ்சம் தெம்பாக இருக்கலாம். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. உங்களுக்கு ரெண்டில் இருக்கும் கேது பகவான் குடும்பத்தில் இவ்வளோ நாள் கொடுத்திருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கொடுத்த கஷ்டங்கள், குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நீங்கள் சந்தித்துட்டு இருப்பீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை, அப்பா அம்மாவோட சண்டை, பிள்ளைகளோட சண்டை, காசு வரல, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லை, இதெல்லாமே அனுபவிச்சிட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இப்போ அதுலேருந்து விடுதலாக போகிறீங்க. விடுதலாக ஏன்னா உங்களுக்கு உங்கள் ரெண்டில் இருக்கும் கேது பகவான் மே பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு வந்து அமரப்போகிறார். அதனால் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனையும் விலகப் போகிறது. உங்கள் ஜென்மத்திலேருந்து கேது பகவான் அம அமைவதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. ஆன்மீகத்தை அதிகமாக கொடுப்பார், தெய்வ பக்தி கொடுப்பார், தெய்வ ஈடுபாடுகளை கொடுப்பார். ஆன்மீக பயணம் நீங்கள் இப்போ போயிட்டு வரலாம். தெய்வமே சாமி கும்பிடாத இந்த இதுவரையில் இருந்தும் கூட நீங்கள் இனிமேல் சாமியில் ஒரு நம்பிக்கை வந்து வழி வழிபட போகிறீங்க. ஆன்மீக டூரும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக லாபகரமாக இருக்க போகுது உங்களுக்கு. அதனால் வந்து இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்க போகுது. உங்களுக்கு ஏழில் வந்து ஏழில் ராகு வந்து அமர்வார் அந்த ஆண்டு.
எட்டில் சனி பகவான் வந்து அமருகிறார் மார்ச் இருபத்தொம்போதில். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா ஏழில் இருக்கும் ராகு பகவானால் கொஞ்சம் சின்ன சின்ன கணவன் மனைவிக்குள்ள ஒரு வாக்குவாதங்கள் ஏற்படும். அதே போல் நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வாக்கு சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் கொஞ்சம் மனஸ்தாபம் உண்டு பண்ணி கொடுப்பார். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு படிப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போக முடிவுக்குள்ளே சரி கட்டிடலாம் நீங்கள். அதனால் பாதிப்பு வராது. எட்டில் சனி இருப்பதால் அஷ்டம சனி என்று நீங்கள் அவதிப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். எது பயப்பட வேண்டாம். நீங்கள் உங்களுக்கு அது ஓரளவுக்கு சாதகமாக தான் இந்த ஆண்டு இருக்குது. ஏன்னா இப்போ ஏற்கனவே எல்லா கஷ்டம் இருபத்தி நாலு கஷ்டப்பட்டீங்க. அதனால் வந்து இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பை தர மாட்டார். நீங்கள் சமாளிக்கிற அளவு, எப்படி உங்களுக்கு சமாளிக்க முடியாத அளவுக்கு போன வருஷம் இருந்த அந்த கஷ்டங்கள் இந்த ஆண்டு நீங்கள் சமாளிக்க முடிகிற அளவுக்கு கொடுப்பார் கஷ்டம். அதனால் வந்து அது ஒரு சந்தோஷமான விஷயந்தான், கஷ்டப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேங்க சிம்மராசி நேயர்கள். இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்குது. அரசாங்கத்தில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அரசாங்கத்தில் இருந்த அந்த அதாவது அரசாங்கத்தால் இருந்த தடைப்பட்டு இருந்த வேலைகள் ஏதாவது இருந்தால், கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஏதாவது வேலை நடக்கிறதா இருந்தாக்கா அந்த வேலையெல்லாம் நடக்கும். அரசாங்கம் அதே மாதிரி உங்களால் போய் போய் நடந்தையா நடந்தோம், தாலுகா ஆஃபீஸ் போய் நடந்தோம், மனைக்கார் போய் பார்த்தோம், எந்த வேலையும் நடக்கலைன்னு அந்த மாதிரி அரசாங்கம் மூலிமா சென்ற வேலைகள், பேங்க் லோன் கலைஞ்சு நடக்கலை, இந்தமாரி அரசாங்க வேலையால் நடப்பட்ட தடைப்பட்டிருந்த வேலைகள் அனைத்தும் இந்த ஆண்டு உங்களுக்கு நட சிறப்பாக முடித்து கொடுப்பார். அதெல்லாம் உங்களுக்கு கை மேல் பலன் கிடைக்கும். வேலையில் இருப்புங்கன்னு கூட கண்டிப்பாக உடனே வேலை கிடைக்கும். மாணவ மாணவிகள் பரீட்சை எழுதுனாலாம் இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு வேலை வா கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவீங்க. போன வருஷம் உங்களுக்கு விட்ட அந்த ஒரு மார்க்கு அரை மார்க் பிரச்சனைலாம் போயிட்டு இந்த ஆண்டு வந்து அதிகமாக மார்க் எடுக்க போகிறீங்க. அரசாங்க வேலைக்கு போய் ஜாயின் பண்ண போகிறீங்க. மாணவர்களுக்கு அதே மாதிரி கணவன் மனைவி வெகு தூரத்தில் இருக்க கணவன் மனைவிகளும் அந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சி ஒரே ஊரில் வந்து வேலை செய்ய போகிறீங்க. உங்களுக்கு மேலதிகாரி ரொம்ப சாதகமாக இருப்பார். நீங்கள் அது உண்டான வேலையை நீங்கள் ஆரம்பிக்கலாம். பிள்ளைகள் வந்து உங்கள் சொல்கிறபடி கேட்டு நல்லா மதிப்பெண் எடுத்து மார்க் வாங்குவாங்க. விளையாட்டுத்துறையில் இருக்கிற உங்கள் பிள்ளைகள் கண்டிப்பாக மேலும் மேலும், அதாவது மூணாவது இடத்துல இருக்கிற பசங்க ரெண்டாவது இடத்துக்கு வருவாங்க, ரெண்டாவது இருக்கிற பசங்க முதல் ரேங்க் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக ரேங்க் வாங்குவாங்க, அவார்டு வாங்குவாங்க, ஸ்போர்ட்ஸ் மேன்லேருந்து கப்பு வாங்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து உங்கள் பிள்ளைகளை வந்து உங்களை மகிழ்விக்கிற அளவுக்கு நீங்கள் நடந்துக்குவாங்க. உங்கள் பேச்சு கேட்கலையேன்ற உங்கள் மனசுக்குள்ளே இருந்த மனசாப்பெல்லாம் நீங்கி பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்குன்ற உறவு மேம்படும். ஆரோக்கியம், பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகாமல் இருந்த பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பிள்ளைகளுக்கு உங்கள் பெற்றோர் உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். உங்கள் பெண்ணுக்கு மாப்பிள்ளை வந்து அரசாங்க ஊழியர் கேட்டு இருக்கீங்களா, அதை போய் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா, கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை ஒரு தொழிலதிபர் இல்லை ஒரு பிஸ்னஸ் மேன் தான் வேணும்னு நினச்சிருக்கீங்களா, அதுவும் கண்டிப்பாக உங்கள் அமைக்கும். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி வரன்னு கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்கிறது. நல்லா வசதியான இடத்துல ஏற்கனவே கேட்டு பொண்ணு கூட மறுபடியும் வந்து அதே பொண்ணு உங்கள்கிட்ட தேடி வந்து கேட்பாங்க. அதான் நடக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கிறது.
உங்கள் பையனுக்கு அதே மாதிரி பொண்ணு, வேலைக்கிற பொண்ணு, நல்லா படித்த பொண்ணு, வசதியான பொண்ணு, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பொண்ணு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த கா இந்த ஆண்டு உங்கள் வீட்டில் சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கிறோம். அதனால் வந்து தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் அனைத்தும் நடக்க போகுது. இடம் வாங்க போகிறீங்க, அதில் ஒரு வீடு கட்டி கொடுத்துன்னு போகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. வாடகை வீட்டில் இருந்து ரொம்ப நாளாக நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோமே வாடகை வீட்டில் இருக்கிறோமேன்னு கஷ்டப்பட்டு இருங்கடா, இந்த ஆண்டு கொஞ்சம் சொந்தமாக இடம் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன இவர் எப்போ எப்போ தான் நல்லதாக சொல்கிறாரு, நடக்க மாட்டேங்குதான்னு நினைக்க வேண்டாம். இந்த ஆண்டு கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் சொல்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதனால் உற்சாகமாக நீங்கள் அவங்க அதை வேலை செய்யுங்க. உங்களுடைய முதலீடு ரெண்டு மடங்காக உயரம் வாய்ப்பு இருக்குது. ஏதாவது முதலீடு செய்யணும் செய்யலாம். தொழில் செய்ய ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கலாம். பார்ட்னர்ஷிப்லாம் சரி, தனியாக சரி, தொழில் ஆரம்பிக்கணும் என்ன இருக்குலேருந்து சிம்மராசியாளுங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா நீங்கள் கூடுமான வரையில பார்ட்னர்ஷிப்பை விரும்ப மாட்டீங்க. தனியாக சிங்கிளாக சிங்கம் போல் சிங்கிளாக நின்று ஜெயிச்சு போராடணும்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. அதனால் நீங்கள் சொந்தமாக செய்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். உங்கள் பேச்சு, நீங்கள் நாலு பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் தான் தலைவராக இருப்பீங்க. உங்கள் பேச்சு எல்லோரும் கேட்பாங்க. அதை தான் நீங்களும் விரும்புவீங்க. காட்டுக்கே ராஜா மாதிரி சிங்கம் மாதிரி இருப்பீங்க. நீங்கள் ஊருக்குள்ளே தலைவராக இருப்பீங்க. ஊருக்கு ஒரு நாட்டாமையாக இருப்பீங்க. உங்கள் பேச்சு எல்லோரும் கேட்டு மதிப்பாங்க. இவ்வளோ நாளாக உங்களை ஒரு அவமதிப்பு, அதாவது மனசுக்குள்ளேயே உங்களை ஒரு மாதிரி தப்பாக தப்பாக கணக்கு போட்டு நினச்சிட்டு இருந்தால் கூட அதெல்லாம் விலகி அவங்களே வந்து பேசுவாங்க. எதிரிங்க தானாக வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. எதிரிங்களை வந்து உங்கள் உங்களோட போராடி அவங்க ஜெயிக்க முடியாது, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. எதிரி தொல்லை, உங்களை வாழ விடாமல் இருந்த எதிரி தொல்லையெல்லாம் இந்த ஆண்டு நீங்கி நீங்கள் சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஒரு அரசியலில் ஈடுபாடு கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். இல்லை அரசியல் நின்று கூட ஜெயிக்க ஜெயிச்சு ஒரு பதவியில் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக இது நடக்குது. ஒரு விஐபி ஆதரவு, நட்பு எல்லாம் சிறப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் இந்த ஆண்டு வந்து சிறப்பாக வழிநடத்தி செல்ல உங்களுக்கு குலதெய்வம் அருள் கண்டிப்பாக துணை நிற்கிது. உங்களுடைய வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கிறது. நீங்கள் வெளிநாடு போகிற விரும்புகிறவங்க கண்டிப்பாக வேலைவாய்ப்பு தேடி போகிறவங்க கண்டிப்பாக போகலாம். டூரு போகிறவங்க கூட இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளி மாநிலம், வெளி ஸ்டே இந்த மாதிரி டூரு போகிறதுக்கெல்லாம் கூட உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுடைய அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி போன ஆண்டு கிடைக்காமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு கண்டிப்பாக கைமேல் பலன் உள்ளே போய் ஜாயின் பண்ணி விடுவீங்க. உங்களுடைய போட்டி பொறாமை பொச்சிருப்புலாம் வேலை செய்கிறது இந்த போ இந்த பாதிப்பெல்லாம் நீங்கி தொழிலாளர்கள் ஒற்றுமையாக உங்களுக்கு வேலை செஞ்சு உங்கள் கம்பெனிக்கு ஆதாயத்தை தேடி கொடுப்பாங்க இந்த ஆண்டு.
நீங்கள் கம்பெனிக்கு ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டு ஆள் எடுக்க வாய்ப்பெலாம் இந்த ஆண்டு இருக்குது. அதனால் மேன்மை கண்டிப்பாக உங்களுடைய தொழிலாளர்களை நீங்கள் எந்த அளவுக்கு கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கும், அதிக லாபத்தை பெற்றுக் கொடுக்கும். சிம்மராசி நேயர்கள் எதிலையுமே துணிச்சலாக செயல்படுபவர்கள் நீங்கள். அதனால் நீங்கள் எதையுமே துணிச்சலாக தைரியமாக இறங்கி வேலை செய்யுங்க. உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. கடினமாக உழைக்கிறீங்க நீங்கள், உங்களால் வந்து இந்த அஷ்டம சனியிலிருந்து எந்த பாதிப்பும் வராது. கூடுமான வரையில் ஆஞ்சநேயர் வழிபட்டாலே போதும் உங்களுக்கு. வேறு எந்த பாதிப்பும் வேறு எந்த தெய்வமும் தேவையில்லை உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் பொதுவாகவே வந்து சிவபெருமான் வழிபாடு செஞ்சுட்டு இருப்பீங்க நீங்கள். அதோடு சேர்ந்து ஆஞ்சநேயரும் வழிபட்டிங்கன்னா போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிக சிறப்பாகவும் அமோகமாகவும் ஒரு பொற்காலமாக இந்த சிம்மராசி நேயர்களுக்கு அமையப் போகிறது. அதனால் உங்களை குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு முறை குடும்பத்தோடு சென்று ஒரு அன்னதானம் செய்துவிட்டு வாருங்கள். குடும்பத்தில் இருந்த அத்தனை தடைகளை விலகி அமோகமாக சிறப்பாக வாழப்போகிறீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.